மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வருட ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கிறது. குருவும் புதனும் பரிவர்த்தனை. உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வையில் இருக்க குருவோடு பரிவர்த்தனையாகி குரு ராசியில் இருக்கக்கூடிய உன்னதமான வருஷம் இந்த வருஷங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நீங்கள் சரியா இல்லைங்க. அதுவும் பெண்களுக்கு கடுமையான மன அழுத்தங்க எல்லா விதத்திலும். இந்திய பெண்களை நான் வந்து ஒரே மாதிரி ஒரே வார்த்தையில் முடிச்சிருவேன். இந்திய பெண்கள் மகா சுயநலமானவர்கள். என் புருஷன் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இந்த ரெண்டை தவிர இந்திய பெண்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. நம்முடைய குடும்ப கட்டமைப்பின் அடிப்படை ஆரம்ப நிலை தூண்களான பெண்கள் எல்லாருமே மிகப்பெரிய அளவில் மிதுன ராசிக்காரர்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மாதிரியான ஒரு சோக அமைப்புகள் போன வருஷம் இல்லைன்னா கூட அப்படிலாம் ஒன்றும் நான் நல்லா இல்லைங்களே, அதே மாதிரி தானே இருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையேன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருடத்திலிருந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு பணப்புழக்கம் சரளமாக இருக்கக்கூடிய தன்மை, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா, புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கலாமா, இதை நம்பி இறங்கலாமா, மண்குதிரையாக இறங்கினோன்னு கரைஞ்சி போயிடுமா, இந்த மாதிரியாக ஒரு சந்தேகம் தயக்கத்திலேயே தொழிலைகளை தொழிலை ஆரம்பிக்காமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக உண்டு. தைரியமாக தன்னம்பிக்கையாக எதையும் செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த வருடத்திலிருந்தே அப்படியே பெரிய அளவில் கண்டிப்பாக ஆரம்பிக்கின்றன. ஆகவே ஆண் பெண் இருபாலாருக்கும் எந்த வயதுக்காரராக இருந்தாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். மாணவ கண்மணிகளுக்கு அருமையான வருஷம் இந்த வருஷம். போன வருஷம் நீட்டில் சரியாக மார்க் கிடைக்கல, போன வருஷம் இதில் இதில் இதாயிட்டேன், பத்து மார்க் குறைஞ்சி போச்சு, இதாகி போச்சு, அதாகி போச்சுன்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் ஏப்ரல் மேலே பாருங்கள், ஜூனுக்கு மேலே நீட்டெல்லாம் பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண போகிறீங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருமே. மாணவ கண்மணிகளுக்கு அருமையான அமைப்பு. வேலை தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிம்மதியான வேலை செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்க, நைட் ஷிஃப்டாக போட்டு கொள்கிறாங்க, அல்லது இந்த மாதிரி வந்து நான் தான் வேலை செய்கிறேன் ஆனால் மேனேஜர் பேர் எடுத்துக்கிட்டு போகிறார். இது மாதிரி பன்னாட்டு கம்பெனிகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய அமைப்புலாம் இருக்கு இல்லையா. இன்னும் ஒன்று பாருங்கள், மிதுன ராசிக்காரங்களில் பெரும்பாலானவருக்கு எப்படி இருந்ததுன்னா, எனக்கு நல்லா புத்தி இருக்குதுங்க, நான் அப்ரூவலுக்கு அனுப்புகிறேன், மேலேருந்து எனக்கு அப்படியே கம்ப்ளீட்டாக இதாகி வருது, நான் என்னங்க பண்ணுறது, என் திறமையை வந்து இந்த இடம் யூஸ் பண்ணிக்க மாட்டேங்குது அப்படின்லாம் இருக்கிறீங்க இல்லையா. அவர்கள் எல்லாருக்குமே ஒரு நிரந்தர தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த வருடத்திலிருந்து ஆரம்பிக்கும். தொட்டது துலங்கக்கூடிய வருஷம் மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த வருஷம் படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கும். அதுக்காக வந்து ஓஹோ ஆஹோ ஜி பூம்பா ஜி பூம்பா மந்திரகாளி மாதிரி எல்லாம் வந்து உடனே வந்து கொட்டிடாது. நம்முடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல அப்படியே படிப்படியாக. ஏன்னா மூன்றாம் அதிபதியாகிய சூரியன் வருட ஆரம்பத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயத்தில் தோற்று போனீங்களோ, எந்தெந்த விஷயங்கள் கிடைக்கலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் நல்லா நடக்கும். ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு திருமணம், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அருமையான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல சாதனைகளை செய்யக்கூடிய வருஷமாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.